வணக்கம். டான் தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். பெலவத்த பத்திரமுறையில் உள்ள அவரது வீட்டில் வைத்து நேற்று இரவு அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். களனி பகுதியில் காணியொன்று தொடர்பாக போலி ஆவணங்களை தயாரித்து பணம் மோசடி செய்த குற்றச்சாட்டில் அடிப்படையிலேயே மேர்வின் சில்வா கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கல்வி கட்டமைப்பை மாற்ற கல்வி பேரவை நிறுவப்படும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாட்டில் கல்வி கட்டமைப்பை மாற்றியமைக்க கல்வி பேரவையை நிறுவ அரசாங்கம் தயாராக உள்ளது என பிரதமரும் கல்வி உயர்கல்வி அமைச்சருமான ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தேசிய கல்வி நிறுவனத்தில் நடந்த நிகழ்வு ஒன்றிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். 2026ஆம் ஆண்டு செயல்படுத்தப்பட உள்ள புதிய கல்வி சீர்திருத்தத்தில் அர்ப்பணிப்புடன் செயல்படும் நல்ல திறன் கொண்ட கல்வியில் வளமிக்க கல்வியாளர்களை உருவாக்க அரசாங்கம் விரும்புகிறது. கல்வி கட்டமைப்பில் சிக்கல் இருப்பதை நாம் அனைவரும் ஒப்புக்கொள்கிறோம். அதை சரி செய்ய வேண்டும். அதை உடனடியாக செய்ய முடியாது. இது ஒரு செயல்முறை. அரசாங்கத்தின் தலையீடு மட்டும் போதாது. அமைப்பை மாற்றுவதற்கு நமக்குள்ளும் ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும். அமைப்பு என்பது நாம் தான். நாம் மாறினால் அமைப்பு தானாகவே மாறும். அதற்காக கல்வி பேரவை ஒன்றை உருவாக்குவோம்.
40 එකින් එක එන එන විදියට අපි මේවට මූණ දෙමින් විසඳුම් සාකච්ඡා කරමින් විසඳුම් හොයමින් තමයි ඉදිරියට යන්න වෙන්නේ.
சுகாதார நிபுணர்களின் சங்கத்தின் அடையாள வேலைநிறுத்த போராட்டம் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் இன்று நடைபெற இருந்த அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை இடைநிறுத்த சுகாதார நிபுணர்களின் சங்கம் தீர்மானித்துள்ளது. வரவு செலவு திட்டத்தின் மூலம் சுகாதாரத்துறையில் கொடுப்பனவுகளை குறைப்பது தங்களின் தொழிலை பாதிக்கும் என குற்றம் சாட்டி இந்த போராட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. எனினும் நேற்று சுகாதார அமைச்சர் நலிந்த ஜாதிசவுடனான சந்திப்பை தொடர்ந்து எதிர்வரும் 17ஆம் தேதி வரை பணிப்புறக்கணிப்பு போராட்டம் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ் நெடுந்தீவு பிரதேசத்தில் மக்கள் குறைகள் சந்திப்பில் வடக்கு மாகாண ஆளுநர் பங்கேற்றார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவில் அமைக்கப்பட்டு வரும் கலப்பு மின் உற்பத்தி நிலையத்தின் கட்டுமான நடவடிக்கைகளை வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் நேற்று பார்வையிட்டதுடன் நெடுந்தீவின் பல்வேறு பகுதிகளுக்கும் நேரில் சென்று நிலைமைகளை ஆராய்ந்தார். நெடுந்தீவு பிரதேசத்தில் ஒழுங்கமைக்கப்பட்ட மக்கள் குறைகள் சந்திப்பில் பங்கு கொள்வதற்காக ஆளுநர் நெடுந்தீவுக்கு சென்றிருந்தார். இதன்போது மாவலித்துறை பெரியதுறை வீதியில் ஒரு பகுதி திருத்தம் செய்யப்பட்டுள்ள நிலையில் எஞ்சிய பகுதி மிக மோசமாக பயன்படுத்தப்பட முடியாத நிலைமை இருப்பதை ஆளுநர் அவதானித்தார். மாகாண குறித்தொதுக்கப்பட்ட நன்கொடை நிதியிலும் வடக்கு மாகாணத்தில் முன்னெடுக்கப்படவுள்ள விசேட அபிவிருத்தி திட்டத்திலும் சுற்றுலா அதிகார சபையின் நிதி உதவியின் கீழும் குறித்த வீதி முழுமையாக ஒதுக்கப்பட உள்ளதாக திருத்தப்பட உள்ளதாகவும் வடக்கு மாகாண வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் இந்திரிவானா ஜெகானந்தன் ஆளுநரிடம் தெரிவித்தார். வீதி போக்குவரத்து மற்றும் இடையூறாக அமைந்துள்ள புற்றைகளை அகற்ற உடன் நடவடிக்கை எடுக்குமாறு இதன்போது ஆளுநர் பணிப்புரை விடுத்தார். கடந்த காலத்தில் சௌபாக்கியா உற்பத்தி கிராமம் திட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட பனம்கள் போத்தலில் அடைக்கும் நிலையத்தையும் ஆளுநர் பார்வையிட்டார். மதுவரி அனுமதி பத்திரம் கிடைக்கப்பெறாமையினால் போத்தலில் அடைக்கும் நிலையத்தின் பணியை தொடர்ந்து முன்னெடுக்க முடியாத நிலைமை இருப்பது குறித்து ஆளுநருக்கு சுட்டிக்காட்டப்பட்டது. நெடுந்தீவு சைவப்பிரகாச வித்தியாசாலை, நெடுந்தீவு ரோமன் கத்தோலிக்க பெண்கள் பாடசாலை, நெடுந்தீவு மகா வித்தியாலயம் என்பவற்றையும் ஆளுநர் பார்வையிட்டார். பாடசாலைகளின் குறைபாடுகள் தொடர்பிலும் கேட்டறிந்து கொண்டார். நெடுந்தீவு ரோமன் கத்தோலிக்க பெண்கள் பாடசாலையின் ஆரம்ப பிரிவுக்கு புதிய கட்டடம் அமைப்பதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக ஆளுநருக்கு வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலர் மானா பேட்ரிக் நிரஞ்சன் தெரியப்படுத்தினார். அதேபோன்று ஏனைய பாடசாலைகளின் கட்டடங்களின் திருத்த வேலைக்காக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஆசிரிய விடுதிகள் அமைப்பதற்கு பதிலாக நெடுந்தீவில் உள்ள வீடுகளை நீண்டகால குத்தகை அடிப்படையில் பயன்படுத்துவது தொடர்பிலும் இதன்போது ஆராயப்பட்டது. இதேவேளை நெடுந்தீவில் உள்ள கால்நடை வைத்திய அதிகாரி பணிமனையில் வைத்து மாகாண குறித்தொதுக்கப்பட்ட நன்கொடையில் கோழி வளர்ப்புக்காக தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு கோழி குஞ்சு வழங்கும் நிகழ்விலும் ஆளுநர் கலந்து கொண்டார். அத்துடன் வடக்கு மாகாண மகளிர் விவகார அமைச்சர் பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு உதவி வழங்கும் நிகழ்விலும் ஆளுநர் பங்கேற்றார். நெடுந்தீவில் மதுபான சாலை அனுமதி பத்திரத்தை புதுப்பிப்பதற்கு அனுமதி வழங்க வேண்டாம் என கோரி அந்த பிரதேச மக்கள் ஆளுநரிடம் முறையிட்டனர். அவ்வாறானதொரு நிலைப்பாட்டிலேயே தாமும் உள்ளதாக ஆளுநர் குறிப்பிட்டார். ஆளுநரின் இந்த பயணத்தின் போது வடக்கு மாகாண பிரதம செயலர் ஈனா இளங்கோவன் உட்பட வடக்கு மாகாண அமைச்சர்களின் செயலர்கள், திணைக்கள தலைவர்கள் இணைந்திருந்தனர்.
பொது போக்குவரத்தில் பெண்களுக்கு எதிராக இடம்பெறும் வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் துரித இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்தி அறிவிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது போக்குவரத்தில் பெண்களுக்கு எதிராக இடம்பெறும் வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் 109 என்ற துரித இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்தி அறிவிக்குமாறு பிரதி போலீஸ் மா அதிபர் ரேணுகா ஜாசுந்தர தெரிவித்துள்ளார். தற்போது பொது போக்குவரத்தில் பயணிக்கும் பெண்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான சம்பவங்கள் குறித்து தொடர்ந்தும் எமக்கு பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இவற்றை தடுக்கும் வகையிலேயே துரித இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறான வன்முறை சம்பவங்கள் இடம்பெறும் போது அவை தொடர்பில் விசாரணை நடாத்துவதற்காக குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் பெண்களுக்கான நீதியை பெற்றுத்தர முடியும் என பிரதி போலீஸ் மா அதிபர் ரேணுகா ஜாசுந்தர தெரிவித்துள்ளார். அரச வெசாக் பண்டிகையை நுவரெலியா மாவட்டத்தை மையமாக கொண்டு நடாத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு அரச வெசாக் பண்டிகையை நுவரெலியா மாவட்டத்தை மையமாக கொண்டு நடாத்த புத்தசாசன மத மற்றும் கலாசார விவகார அமைச்சு முடிவு செய்துள்ளது. அதன்படி தேசிய வெசாக் வாரம் மே மாதம் 10ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை நடைபெறும் என அமைச்சு தெரிவித்துள்ளது. அரச வெசாக் பண்டிகை குறித்து நடைபெற்ற கலந்துரையாடலின் போது பௌத்த ஞானம் ஏற்படும் வகையில் இந்த ஆண்டு அரச வெசாக் கொண்டாட்டம் அனைத்தின மக்களின் பங்கேற்புடன் நடாத்தப்பட வேண்டும் என அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி தெரிவித்துள்ளார். இந்த கலந்துரையாடலின் போது இந்த ஆண்டுக்கான அரச வெசாக் தினம் கொண்டாட்டத்தை மே 12ஆம் தேதி வெசாக் பௌர்ணமி தினத்தன்று நுவரெலியாவில் நடாத்துவதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. நாட்டின் பல பிரதேசங்களில் சீரான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களின் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் சிறிதளவு மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படக்கூடும் என திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்தும் புதிய தீர்மானம் அவசியம் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் எதிர்காலத்தில் கொண்டுவரப்படும் தீர்மானம் தமிழ் மக்களின் சம்மதத்தை பெற வேண்டும் என்றால் இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலும் ஏனைய சர்வதேச நீதி கட்டமைப்புகளிலும் பாரப்படுத்தும் புதிய தீர்மானம் அவசியம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நேற்று இலங்கையில் வெளிநாடுகளின் தூதரகங்களுக்கு அனுப்பி வைத்த கடிதத்தில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அனைத்து முன்னைய தீர்மானங்களும் ஜெனீவாவில் பொறுப்புக்கூறலை தேக்கமடையவும் செய்கின்றன. இவை இலங்கைக்கு கால அவகாசத்தை வழங்குகின்றன. இவ்வாறான சூழ்நிலைகளில் இந்த அரசாங்கம் முன்னைய அரசாங்கங்களைப் போன்று குற்றவாளிகளுக்கு எதிராக சுய விருப்புடன் நடவடிக்கைகளை எடுக்காது என்பதுடன் மிகவும் தெளிவாக இது தெரிய வந்துள்ளது. குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்த வேண்டும் என்பதையே பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் மீள நிகழாமைக்கு இது மிகவும் அவசியம். பொறுப்புக்கூறல் மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி என்ற அடிப்படையில் கடந்த கால தீர்மானங்களை பின்பற்றி கொண்டு வரப்படும் இந்த தீர்மானத்தினாலும் நாங்கள் பிரதிநிதித்துவம் செய்யும் மக்களின் ஆதரவை பெற முடியாது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் எதிர்காலத்தில் கொண்டுவரப்படும் தீர்மானம் தமிழ் மக்களின் சம்மதத்தை பெற வேண்டும் என்றால் இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலும் ஏனைய சர்வதேச நீதி கட்டமைப்புகளும் பாரப்படுத்தும் புதிய தீர்மானம் அவசியம் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை சுங்கத்திற்குள் கட்டமைப்பு ரீதியான மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். காலத்துக்கு ஏற்ற நிறுவன கட்டமைப்பை உருவாக்க இலங்கை சுங்கத்திற்குள் கட்டமைப்பு ரீதியான மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று 2025 வரவு செலவு திட்டம் மற்றும் நிறுவன மறுசீரமைப்பு தொடர்பாக இலங்கை சுங்க உயர் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இவ்வாறு குறிப்பிட்டார். இதன்போது சுங்கத்தின் செயற்திறனின்மை, மோசடி, ஊழல் மற்றும் பொதுமக்களிடையே காணப்படும் அதிருப்தி குறித்து இதற்கு தீர்வாக கலந்துரையாடப்பட்டது. இதற்கு தீர்வாக திணைக்கள செயற்பாடுகளை விரைவுபடுத்த புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மக்களுக்கான சேவைகளை சிறப்பாக வழங்குவதற்கான திட்டங்கள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டன. சுங்க திணைக்களத்திற்கான புதிய மறுசீரமைப்பு திட்டங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்ட வேளை இலங்கை சுங்கத்தில் காணப்படும் முறைகேடுகளை அகற்ற கடுமையான சட்டங்கள் வகுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்தார். மனிதவள முகாமைத்துவம், புதிய ஆட்சேர்ப்பு மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தியை துரிதப்படுத்துவது குறித்தும் அதிகாரிகள் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டது. கடந்த ஆண்டு சுங்கமடைந்த வருமான இலக்குகளை ஜனாதிபதி பாராட்டிய நிலையில் இந்த வருட வருமான இலக்கை அடைய சுங்க திணைக்களம் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் ஆராயப்பட்டது.
ஜனாதிபதிக்கும் இலங்கை மின்சார சபை அதிகாரிகளுக்கும் இடையில் நேற்று கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இலங்கை மின்சார சபை அதிகாரிகளுக்கு இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. எரிசக்தி துறையில் நிலையான மற்றும் நீண்டகால வேலை திட்டங்களை முன்னெடுப்பது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. எரிசக்தி பாதுகாப்பு தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதுடன் தொடர்ச்சியான எரிசக்தி விநியோகம் மற்றும் எரிசக்தி துறைக்கு அமைவாக தற்போதைய மற்றும் எதிர்பார்ப்பு நிலைமைகள் தொடர்பில் ஜனாதிபதி கவனம் செலுத்தினார். இந்த கலந்துரையாடலில் எரிசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி, எரிசக்தி அமைச்சின் செயலாளர் உதயங்க ஹேமபால, நீதி அமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்த்தன மற்றும் மின்சார சபை தலைவர் திலக் சியம்பலாபிட்டிய உள்ளிட்ட மின்சார சபை அதிகாரிகள் பலர் பங்கு பெற்றனர். இலங்கையை கவர்ச்சிகரமான சுற்றுலா மையமாக மாற்ற முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சரியான நகர திட்டமிடல் முறையின் மூலம் இலங்கையை கவர்ச்சிகரமான சுற்றுலா மையமாக மாற்ற முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று தேசிய பௌதிக திட்டமிடல் திணைக்களத்தின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார். நகர அபிவிருத்தியை திட்டமிடும் போது இலங்கையின் தனித்துவத்தை பிரதிபலிக்கும் வகையில் திட்டங்களை தயாரிக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு அறிவுறுத்திய ஜனாதிபதி, அபிவிருத்தி செயற்பாடுகளின் போது கிராமிய கலாச்சாரம் மற்றும் மக்கள் வாழ்வியலின் தனித்துவத்தை பாதுகாக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தினார். நகரங்கள் மாத்திரம் அன்றி கிராம அபிவிருத்தியை மையப்படுத்தி நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான அரசாங்கத்தின் வேலை திட்டம் தொடர்பில் நீண்டகால கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, ஜனாதிபதி செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்க, நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்த்தன, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரசல் அபோன்ஸ், நகர அபிவிருத்தி கட்டுமானங்கள் மற்றும் வீடமைப்பு அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ஆரியரட்ன மற்றும் தேசிய பௌதிக திட்டமிடல் திணைக்கள பணிப்பாளர் நாயகம் ருசிர விதான உள்ளிட்ட தேசிய பௌதிக திட்டமிடல் திணைக்கள அதிகாரிகள் பங்கேற்றனர். புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சுக்கு புதிய செயலாளர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சின் புதிய செயலாளராக WGP Senadharan நியமிக்கப்பட்டுள்ளார். இவருக்கான கடிதம் ஜனாதிபதி செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்கவினால் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து வழங்கப்பட்டது.
ஜோசித ராஜபக்சவின் பாட்டி டெய்சி பொரஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். ஜோசித ராஜபக்சவின் பாட்டி டெய்ச்சி ஆச்சி என அழைக்கப்படும் டெய்சி பொரஸ்ட் கொழும்பு கடுவெல நீதவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்ட நிலையில் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். யோசித ராஜபக்சவின் பாட்டியான டெய்சி ஆச்சி பணை தூய்மையாக்கல் தொடர்பில் நேற்று குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்கியமை தொடர்ந்து கைது செய்யப்பட்டார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட டெய்சி ஆச்சி கடுவெல நீதவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்டதை அடுத்து தலா 5 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 2 சொந்த பிணைகளில் அவரை விடுவிக்க நீதிமன்றத்தினால் உத்தரவிடப்பட்டது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்தி. பாகிஸ்தானில் இடம்பெற்ற இரு தற்கொலை குண்டு தாக்குதல்களில் 12 பேர் உயிரிழந்துள்ளனர். பாகிஸ்தானின் வடமேற்கில் உள்ள இராணுவ தளம் ஒன்றில் இடம்பெற்ற இரு தற்கொலை தாக்குதல்களில் 12 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 30க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இராணுவ தளத்தின் ஒரு பகுதியில் 2 தற்கொலை குண்டுதாரிகள் தாக்குதலை மேற்கொண்டனர். பகதுன்வா மாகாணத்தின் ஹைபரின் பனுவில உள்ள இராணுவ தளத்தின் மீது இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. 2 தற்கொலை குண்டுதாரிகள் இராணுவ தளத்தின் மதில் பகுதியை நெருங்கி வந்து தங்களை வெடிக்கச் செய்தனர் எனவும் அதனை பயன்படுத்திக் கொண்டு 5 அல்லது 6 தாக்குதல்தாரிகள் தளத்திற்குள் நுழைந்தனர் எனவும் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சூரிய அஸ்தமனத்தின் பின்னர் ரமலான் மாதத்தில் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதுடன் ஜெய்ஸ் அல்பர்ஷன் என்ற அமைப்பு தாக்குதலுக்கு உரிமை கோரியுள்ளது. தாக்குதல் நடாத்த வெடிமருந்து நிரம்பிய வாகனத்தை பயன்படுத்தியதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. 2 வெடிப்புகளின் பின்னர் கரும்புகை எழுந்ததுடன் துப்பாக்கி பிரிவு சத்தங்கள் கேட்டன என போலீஸ் உத்தியோகஸ்தர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த குண்டு வெடிப்பினால் அருகிலுள்ள மசூதியின் கூரைகளும் சுவர்களும் இடிந்து விழுந்தன. அதனால் காயமடைந்த மக்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதுவரை 42 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் சிலர் ஆபத்து நிலையில் காணப்படுகின்றனர். குண்டுவெடிப்பு காரணமாக மசூதியின் கூரை இடிந்து விழுந்த வேளை பலர் தொழுகையில் ஈடுபட்டிருந்தனர் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. தொடர்வது விளையாட்டுச் செய்தி.
பங்களாதேஷ் கிரிக்கெட் வீரர் முஸ்பிகுர் ரஹீம் ஒருநாள் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். பங்களாதேஷ் கிரிக்கெட் அணியின் விக்கெட் காப்பாளர் முஸ்பிகுர் ரஹீம் ஒருநாள் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். முஸ்பிகுர் ரஹீம் பங்களாதேஷ் அணிக்காக அதிக ஒருநாள் போட்டிகளில் விளையாடிய வீரர் என்ற பெருமையை பெற்றுள்ளார். அதன்படி இவர் 274 போட்டிகளில் விளையாடியும் உள்ளார். மேலும் ஒருநாள் போட்டிகளில் தமது அணிக்காக 7195 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்துள்ளதுடன் இரண்டாவது அதிக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த வீரர் இவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.